கே சரிதா லோக் தாத்ரிக் ஜனதாதள் பார்ட்டியின் தமிழ்நாடு ஸ்டேட் பிரசிடென்ட் பேசுகிறேன் நான் இந்த ப்ரெஸ் மீட்டுக்கான முக்கிய காரணம் என்னென்னா கடந்த சனிக்கிழமை அன்னைக்கு நடந்த கரூரில் நடந்த ஒரு கட்சி மீட்டிங்கில் நடந்த சோக நிகழ்வு பற்றி பேசுறதுக்காக தான் இந்த மீட்டிங்கை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் எங்களோட கட்சியின் சார்பாக சில கோரிக்கைகளுக்கு முன்வைக்கணும்னு நினைக்கிறேன் இந்த நிகழ்வுக்கான முக்கிய காரணம் வந்து என்னோட கருத்துப்படி கேட்டீங்கன்னா எங்க கட்சியின் சார்பாக நாங்க என்ன முன்வைக்க நினைக்கிறோம்னா இதுக்கு முழுக்க முழுக்க திரு விஜய் அவர்கள் தான் முக்கிய காரணம் ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த திருச்சி அரியலூர் திருவாரூர் நாம நாமக்கல் நாகப்பட்டினத்துல நடந்த இத்தனை கேம்பெயினிங்லையும் அவருக்கு தெரியும் எத்தனை பேர் வந்திருக்காங்க எத்தனை தொண்டர்கள் ஆகட்டும் எத்தனை பொதுமக்கள் ஆகட்டும் இந்த நிகழ்ச்சியை பார்ட்டிசிபேட் பண்ணாங்கன்றது அவருக்கு நல்லாவே தெரியும் அந்த எஸ்டிமேஷன் எல்லாமே கால்குலேட் பண்ணியும் அதுல நடந்த பப்ளிக் அண்ட் ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி லாஸும் எதுவுமே அவர் கேல்குலேஷனே போடாமல் ஒரு ப்ரீபண்டா இல்லாமல் கரூர்ல வெறும் பத்தாயிரம் பேர் தான் வருவாங்க அப்படின்ற ஒரு கால்குலேஷன் போட்டுட்டு அங்கே ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு ப்ராப்பர் ப்ராப்பர் ப்ரிரேஷனே இல்லாம ப்ராப்பர் ப்ரிப்பரேஷனே இல்லாம வெறும் பத்தாயிரம் பேர் தான் வருவாங்க அவரே நிறைய நிகழ்ச்சிகள் சொல்லிருக்காரு ஆயிரம் பேர் என்னோட கூட்டத்துக்குனா லட்சம் பேர் வருவாங்கன்னு அப்ப எப்படி இந்த நிகழ்ச்சியில மட்டும் பத்தாயிரம் பேர் வருவாங்க அப்படின்னு ஒரு சின்ன ஏரியாவை செலக்ட் பண்ணி அதுல எப்படி ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னா அதுக்கு தகுந்த ப்ரொடெக்ஷன் தான் போலீஸ்காரங்க கொடுக்க முடியும் ஆனா இருபதாயிரத்துக்கு மேல வந்திருக்கப்போ அதுக்கான எஸ்டிமேஷனுக்கு போலீஸ்காரங்க பண்ணல அதுவும் அவங்க சைட்லயும் ஒரு மிஸ்டேக் தான் ஐஎஸ் அவங்களும் ஒரு கால்குலேஷன் போட்டு இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் பல லட்சம் பேர் வரும் பல்லாயிரம் பேர் வந்திருக்கிறப்போ இதுல மட்டும் எப்படி பத்தாயிரம் பேர் மட்டும் வருவாங்க எஸ்டிமேஷன் போடாததும் ஐஎஸ்ஓட இன்னெக்லிஜென்ஸ் நெக்லிஜென்ஸ் சொல்லலாம் அதை வந்து ப்ராப்பரா கேல்குலேட் பண்ணாதது தமிழ் தமிழக வெற்றி கழகத்தோட இம்ப்ராப்பர் பிளானிங் சொல்லலாம் சோ இது மொத்தமா ரெண்டு பேரோட கூட்டணியில நடந்ததுதான் ஐஎஸ்ஓட இன்எபிஷியன்சியும் அஸ் வெல் அஸ் டிவி கேட் ப்ரீ பேண்ட் இல்லாததுனால இது நடந்த லாஸ் ஃபார்ட்டி ஒன் மெம்பர்ஸோட டெத்துக்கு முழு காரணமும் விஜய் அவர்கள் மட்டுமே தான் அப்படின்றது தான் எங்களோட கட்சியின் சார்பாக நாங்கள் சொல்றோம் அதுக்காக அவர் கொடுக்குற எக்ஸ்கிரீஷா இப்போ நம்ம சிஎம் சார் என்ன சொல்லியிருக்காரு ஸ்ராலின் சார் டிக்ளேர் என்ன பண்ணிருக்காங்க டென் லேக்ஸ் எக்ஸ்கிரீஷா டு தி டிசீஸ் பீப்புள் அதே மாதிரி ரெண்டு லட்சம் ரூபாய் வந்து இன்ஜியூட் பீப்பிள்க்கு கொடுக்கறாரு அதே மாதிரி நம்ம பிரைம் மினிஸ்டரும் அனௌன்ஸ்மென்ட் பண்ணிருக்காங்க டூ லேக்ஸ் டு தி டிசீஸ்ட் அண்ட் அடிப்பட்டவங்களுக்கு வந்து அம்பதாயிரம் ரூபாய் கொடுக்கறதா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க ரெண்டுமே அப்ரிஷியேட்டடான விஷயம் தான் வெர் நம்ம த விஜய் சார் என்ன சொல்லியிருக்காரு இருபது லட்சம் ரூபாய் குடுக்குறேன் அதுக்கப்புறமா ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுக்கற இன்ஜியூட் பீப்புள்க்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு இது வந்து எப்படி நம்ம ஏத்துக்க முடியும் சொல்லுங்க அவரோட முழு நெஹ இந் நெக்டிஜியன்ஸ்னாலதான் இது நடந்ததே அவங்களோட ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு இத்தனை மீட்டிங் நடந்த அவங்க ஒரு ப்ராப்பர் கைட்லைன்ஸ் ஃப்ரேம் பண்ணணும்னு ஹைகோர்ட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க அதுவும் அவர் கேர் ஒரு ஃபாலோ பண்ணல அது எதுவுமே கண்டுக்காம கரூர்ல மீட்டிங் கண்டெஸ்ட் பண்ணிருக்காரு இதோட ப்ராப் மெயின் ரீசன் யாரு இந்த லாஸ் ஃபார்ட்டி ஒன் மெம்பர்ஸோட லாஸ்க்கு காரணமே டெத்துக்கான காரணமும் காரணமும் முழுக்க முழுக்க விஜய் மட்டுமே தான் எங்களை பார்ட்டி நாங்கள் நாங்க கூறிக்கொண்டோம் ரெண்டாவது வந்து எங்களோட டிமாண்ட்ஸ் என்னன்னா எங்க கட்சி மூலியமா நாங்க சொல்கிறோம் சொல்றோம் அவர் கொடுக்குற இருபது லட்சம் ரூபாய் கண்டிப்பாக ஒப்புக்கொள்ளக்கூடாது கூடாது ஒவ்வொருத்தருக்கும் இறந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோடி ரூபாய் கண்டிப்பா டிவி கே மூலமா ஆகணும் அதே மாதிரி இன்ஜூர்டு ஆன அவங்களுக்கும் டிசீஸ்ட் பர்சன்கான ஈக்வலன் ரேஷியோல அந்த எக்ஸ்பீஷா அவங்களுக்கு போகணும் அப்படின்றது எங்களோட கருத்து அதே மாதிரி பல பார்ட்டிகளும் சிபிஐ என்கொயரி கேட்டிருக்காங்க நாங்களும் அதுக்கு சப்போர்ட் பண்றோம்

நான் இன்னும் என்ன சொல்ல விரும்புறேன்னா இவருக்கு இந்த கட்சியில லாஸ் ஆனவங்க டெத்துக்கு லீகல் எய்ட் எதாவது ரிகர்மெண்ட் இருக்குன்னா எங்க கட்சியின் சார்பாக பேசிக் லீகல் கைடன்ஸஸ் நாங்க முழுக்க முழுக்க ஃப்ரீயாவே குடுப்போம் அதுக்கான எல்லா எந்த சப்போர்ட் வேணும்னாலும் பொதுமக்கள் எங்களை இ அடையணும் கான்டாக்டர் அதே மாதிரி இப்போ ரீசெண்டா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம் புஷ்பா டூ சினிமாக்காக அலு அர்ஜுன அரெஸ்ட் பண்ணிருக்காங்க இதே மாதிரி ஸ்டாம் பேஜ் நடந்தப்போ அவங்கள அரெஸ்ட் பண்ணாங்க ஒரு சினிமா ஆக்டருக்கே அந்த இதுன்றப்போ அந்த பொறுப்பெடுத்து அவர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க இவர் வந்து ஒரு பொலிட்டீஷியன் அதே மாதிரி மக்களும் ஒண்ணு புரிஞ்சுக்கணும் ஆக்டர் வேற பொலிட்டீஷியன் வேற ஆக்டரை பாக்க வரணும்னா அவரோட பர்சனல் ஆபீஸ்க்கு போங்க மற்ற எங்கே இருக்காரோ அவரோட அப்பாயின்மெண்ட்ஸ் வாங்கிட்டு போங்க இது வந்து பொலிட்டிக்கல் மீடியா பொலிட்டிக்கல் ரேலி இதில் வந்து ஃபோர்டீன் இயர்ஸ் சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் அஞ்சு வயசு குழந்தைங்க இதுவெல்லாம் வரணுங்கிற தேவையே இல்லை ஓட்டர் ஐடியே இல்லாதவங்களுக்கு ஓட்டு உரிமையே இல்லாதவங்க ஏன் போகணும் அந்த இதுக்கு அந்த மீட்டிங்க்கு போயிட்டு ஏன் அவங்களோட

இல்ல நீங்க சந்திக்க போறது அந்த மக்களை சந்திக்க மக்களை சந்திக்கிறது வண்ணாட்டுல போயிடு